அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கு வீடியோவும் வந்து ஒரு சூப்பரான viral ரெசிபி ஒன்று தான். இந்த ரெசிபியை எப்படி நாங்கள் பிஸ்னஸ்க்கு செஞ்சு கொள்கிறேன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை வச்சு சூப்பராகவே இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ளையிலும் நல்லாவே ஈஸி. எங்களுக்கு குக் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. இந்த ரெசிபி வந்து இப்போ எல்லாம் வைரலாக போய்த்து கொண்டிருக்கி Japanese cheese cake கொண்டு தான். இந்த சீஸ் கேக்கு வந்து எங்களுக்கு விப்பிங் க்ரீம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. லேசாகவே எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் நல்லா உங்களுக்கு இதில் ஏர்ன் பண்ணவும் மேலும் சூப்பராகவே எங்களுக்கு இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி இதை நல்லாவே எங்களுக்கு சேல் பண்ணிக்கொள்ளையிலும். உண்மையாகவே எங்களுக்கு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு விப்பிங் க்ரீம் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை, க்ரீம் சீஸ் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை மெயினாக வச்சு எங்களுக்கு இதை செஞ்சு கொள்ளையிலும். அதையுமே கொஞ்சம் நல்லாவே டேஸ்ட் வரதுக்கு என்ன செய்ய வேணும்னு இந்த வீடியோவில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி நீங்கள் செஞ்சு கொண்டீங்கன்னா சூப்பராகவே சேல் ஆகும். சேல் ஆகுறதை பற்றி பயப்படவே தேவையில்லை. டக் டக்குன்னு எல்லாமே சுருக்கவே உங்களுக்கு சேலாகவே முடிஞ்சிடும். ஸோ அதனால் இந்த ரெசிபியை வந்து கட்டாயமாக ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியண்ட் எல்லாமே மிச்சம் சல்லி கொடுத்து எங்களுக்கு வாங்க தேவையில்லை. சீப்பாகவே இந்த ரெசிபியை நல்லாவே செஞ்சு கொள்கிற எப்படின்ட்டு தான் கொஞ்சம் கூட உங்களுக்கு வித்தியாசம் ஒன்று விளங்கவே ஆகுது. அதனால் இதை எப்படி செஞ்சு கொள்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த Japanese cheese cake செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டாக வந்து எடுத்திருக்கிற மெயின் இன்க்ரீடியன்ட் தான் இந்த யோகட். நீங்கள் வந்து யோகட் எந்த பிராண்டில் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. அம்பேவில, கொத்மலை, அதே மாதிரி ஹைலண்ட், நியூடேல், ரத்தி எது வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ இங்கன்னா வீட்டில் இருந்த யோகட்டை நான் எடுத்திருக்கிறேன். நியூடேல் அண்ட் ரத்தி எடுத்திருக்கிறேன். அதை இப்போ ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா நைஸ் பிஸ்கட், நைஸ் பிஸ்கட் நான் எடுத்திருக்கிறேன். அதோட வந்து மில்க் ஷார்ட் பிஸ்கட் எடுத்திருக்கிறேன். மில்க் ஷார்ட் கேக் பிஸ்கட் எடுத்திருக்கிறேன். இதுவும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீப்பாக எப்படி செஞ்சு கொள்கிறேன்னு தான் நான் இதை வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெஸ்கேஃபே சஷி பேக்கெட் ரெண்டு எடுத்திருக்கேன். இதில் ஒன்று தான் எங்களுக்கு இந்த ரெசிபிக்கு தேவைப்படும். ஸோ அதனால் வந்து அதையுமே எடுத்து ஒரு பவுலில் நான் போட்டுட்டு இதுக்கு வந்து சுடு தண்ணியை ஊற்றி இதை வந்து நல்லா காஃபியாக ப்ளெயின் காஃபி மாதிரி நான் இதை செஞ்சு கொள்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா செஞ்சுக்கோங்க, அப்படி இல்லாட்டி இதை வந்து ஸ்கிப் பண்ணிலும். மெயினாக ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான் இதுக்கு தேவைப்படும். இப்போ நான் வந்து இதுக்கு சுகர் கொஞ்சம் சுடு தண்ணியை ஊற்றிட்டு சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு, சுகர் வந்து ஸ்கிப் பண்ணிலும் உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணுங்கள். சுகரை போட்டு நல்லா இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு கொஞ்சம் லார்ஜ் பவுல் ஒன்று எடுத்து இந்த யோகட் எல்லாத்தையுமே இந்த பவுலில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் யோகட் கடையில் வாங்குறதா இருந்தால் பெரிய டப் இருக்கும். அந்த டப் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மாதிரி இருக்கும். அந்த டப் ஒன்று எடுத்து உங்களுக்கு இதை செஞ்சு கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வீட்டில் இருந்த யோகட் எல்லாத்தையுமே எடுத்து நான் இந்த சீஸ் கேக்கை ரெடி பண்ண போகிறேன். இப்போ எல்லாத்தையுமே நாங்கள் இதில் போட்டுட்டு ஒரு விஸ்கை வச்சு இதை நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க.
நீங்கள் இந்த Japanese cheese cake செய்கிறதா இருந்தால் கட்டாயமாக யோகட்டை மட்டுமே எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சில வீடியோவில் வந்து கர்ட் எடுக்கலும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் கர்ட் வந்து கட்டாயமாக எடுக்கவே வேணாம், ஒரு நாளுமே எடுக்க வேணாம். ஏன்டா அதில் நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்தேன், அது வந்து ஒரு டேஸ்ட்டுமே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் கர்ட் எடுக்காமல் இந்த யோகட்டை வச்சே நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதுக்கு க்ரீக் யோகட் எடுக்கலும் அதுவும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். Greek yoghurt and Biscoff biscuit எடுத்து தான் இது செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு பிஸ்னஸ்க்கு செஞ்சு கொள்ளையில, ஏன்டா அது காஸ்ட் ஆகும்னு சுட்டி நான் வந்து இந்த சீப்பாக எங்களுக்கு எடுக்கலுமான லேஸாக எடுக்கலுமான இன்க்ரீடியன்ஸை தான் நான் எடுத்து இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ அதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டப் தான். எங்களுக்கு வந்து அந்த யோகட் டப்பை விட கொஞ்சம் பெரிய டப் உண்டு. இதுலேயும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் இந்த மாதிரி நாங்கள் ஏற்கனவே எப்பயுமே அந்த புடின் செய்கிற யோகட் கப் மாதிரி இருக்கே இந்த சைஸ்லேயும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். ஃபஸ்ட்டாக நான் வந்து இந்த சின்ன டெசர்ட் கப்பில் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மாதிரி இந்த யோகட்டை நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்ச யோகட்டை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் க்ரீக் யோகட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதே வந்து தௌசண்ட்க்கு மேலே ஆவிரும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்காஃப் பிஸ்கட் நார்மல் சின்ன பேக்கெட் ஒன்றே வந்து தௌசண்ட்க்கு மேலே ஆகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு சூப்பராகவே செஞ்சு கொள்ளையிடும். அதோடு வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க இது வந்து cheese cake கொண்டு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலை. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இப்போ நான் எல்லாத்துலேயுமே யோகட்டை சேர்த்துக்கொண்டேன். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டாக நான் எடுத்திருக்கிறது வந்து இந்த மில்க் பிஸ்கட் தான். மில்க் பிஸ்கட்டை வந்து நாங்கள் ஏற்கனவே கரைச்சி வச்ச அந்த கொஃபியில் நான் இதை வந்து டிப் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் சுருக்காக டிப் பண்ணின உடனே எடுத்துருங்க, ஏன்னா இது இல்லாட்டி அதிலே வந்து கரைஞ்சிரும். இப்போ டிப் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒண்டொண்டா இப்படி வச்சு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏன் இதில் டிப் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொஃபி டேஸ்ட் வந்தால் நல்லாவே இருக்கும். அதனால தான். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு யோகட்க்கு வந்து லைட்டாக காஃபியை ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டு அதையுமே மிக்ஸ் பண்ணி பிஸ்கட்டை வந்து பிளெயினாக உங்களுக்கு போட்டுக்கொள்ளவும் மேலும் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கொள்ளவும் மேலும் உங்களோட விருப்பம் தான். நான் வந்து பிஸ்கட்டை டிப் பண்ணி இதில் வைக்கிறேன். அப்போ டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும்ன்றனால உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நாலு நாலு பிஸ்கட் வச்சு கொஞ்சம் ஸ்லாண்ட்டாக வைங்க. அப்போ தான் எங்களுக்கு லிட்டை வந்து இதில் மூடிக்கொள்ளையிலும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லாண்ட்டாக வச்சுட்டு இப்போ பாருங்கள், நாங்கள் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் தான் யோகட் இதுக்கு சேர்த்தோம். அது வந்து நாங்கள் பிஸ்கட்டை இந்த மாதிரி நாங்கள் உள்ளுக்கு வச்சோடனே அது வந்து ஃபுல்லாகிரும். இப்போ அது ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் வந்து மற்ற கொஞ்சம் பெரிய டப்லையும் நான் வந்து செஞ்சு கொள்ள போகிறேன். இதுக்கு வந்து நான் நார்மலாக யோகட்டை வச்சுட்டு நைஸ் பிஸ்கட் தான் இதுக்கு எடுத்திருக்கிறேன். ரெண்டுலேயுமே டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால நீங்கள் ரெண்டு உங்களுக்கு என்ன பிஸ்கட் விருப்பமோ அந்த பிஸ்கட்டை உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். நான் நைஸும் அதோட வந்து பார்த்திங்கன்னா மில்க் பிஸ்கட்டும் தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு இதுக்கு பிளேன் பிஸ்கட்டே யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும், உங்களுக்கு சாக்லேட் பிஸ்கட் விருப்பம்னா அதையுமே வந்து உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளையிலும் அதில் இருக்கிற க்ரீமை வந்து நீங்கள் கொஞ்சம் ஓரமாக்கிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளேஸ் பண்ணி வச்சு செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் கொஞ்சம் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி பைப்பிங் பேக்கில் போட்டு இந்த மாதிரி நான் இதுக்கு சின்ன ஒரு டெக்கரேஷன் ஒன்று செய்ய வேணுன்றனால இந்த மாதிரி நான் ஊற்றிக்கொள்கிறேன். அதுவுமே வந்து ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்று கொடுக்கும். அப்படி இல்லாட்டி இதுக்கு மெயினாக ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான் தேவை, யோகட் அண்ட் பிஸ்கட் ரெண்டும் தான் தேவை. உங்களுக்கு கொஞ்சம் அந்த ரிச்சாக இருக்க வேணும், நல்லா இருக்க வேணுன்றதுக்காக நான் வந்து காஃபியில் டிப் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா மேலால் கொஞ்சம் நல்லா இருக்க வேணும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்க வேணுன்றதுக்காக டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்க வேணுன்றனால மில்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி இதில் நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்டா இதுக்கு கண்டென்ஸ் மில்க்கும் மேலால் போட்டுக்கொள்ளையிலும், டார்க் சாக்லேட் வேணுண்டாலும் ஒயிட் சாக்லேட் வேணுண்டாலும் எது விருப்பமோ ஒரு ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக உங்களுக்கு செஞ்சு இதை சேல் பண்ணிக்கொள்ளையிலும். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா இருக்கி சூப்பரான ஒரு டெசர்ட் உண்டு. இப்போ நான் வந்து இதை லிட்டெல்லாம் போட்டு மூடிட்டு ஃப்ரிட்ஜில் நான் வந்து ஓவர் நைட் வைக்க போகிறேன். இதை நீங்கள் நைட்க்கு செஞ்சீங்கன்னா ஃபுல் டே அப்படியே வச்சுருங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இதை வந்து நான் இப்போ ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் தான் எடுக்க போகிறேன். உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் இதை சேல் பண்ணாலும் வெளியே உங்களுக்கு வைக்கல வச்சா எல்லாமே மெல்ட் ஆகிரும். ஏன்னா நாங்கள் யோகட் இதில் சேர்த்துருக்கிறனால யோகட்டுண்டே விளங்காது. இந்த டெசர்ட்டை நீங்கள் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து ஓவர் நைட் வச்சு நான் எடுத்துட்டேன். பாருங்கள், இது நல்லா செட் ஆகிட்டு இப்போ நான் வந்து இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஏன்டா நாங்கள் ரெண்டு ஜாதி பிஸ்கட்டில் செஞ்சிருக்கிறனால டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ரெண்டுக்குமே வந்து வித்தியாசம் இருக்கி. மற்றது இந்த பிஸ்கட்டை நான் காஃபியில் டிப் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாகவே நான் இதில் சேர்த்துருக்கிறேன். ஆனாலும் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கி, சூப்பராகவே இருக்கி. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஃப்ளேவரில் செஞ்சு கொள்ளையிலும், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் நீங்கள் யோகட் எடுத்து அதுலேயும் கூட உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் நல்லாவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா செட்டாகவே இருக்கி, நல்லா ஜூஸியாகவும் நல்லா செட்டாகவும் இருக்கி. இப்போ இதையுமே வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இதை நாங்கள் காஃபியில் டிப் பண்ணி செஞ்ச டெசர்ட் தான் இது. பாருங்கள், நல்லாவே இருக்கி. நீங்கள் கட்டாயமாக ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட் உண்மையிலே வந்து சீஸ் கேக்கோட டேஸ்ட் வந்து அப்படியே வருது. நீங்கள் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே நல்லாவே சேல் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு business ஐடியா ஒன்று தான் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my inworldrecipes. Thank you so much for வாட்சிங்.